நவுரு. ஏய் நடணும்ல, இப்படியே குப்பையாட போட்டுட்டு இருந்தேன் என்ன பண்ணுறது? ப்ரௌனி அடி வாங்குவடா. டேய் போ, வேலையே கிடைக்காத. இந்த வெங்காயம் சட்னி ஆயிரு இப்பவே. நடுறது எப்படி? போ அந்த பக்கம் போ. நகரே போடா. அட்டி எப்படி வாங்குவ தெரியுமா? போ போய் விளையாடு போ. ஏய் போய் பா அந்த பால் எடுத்துட்டு ஓடு போடா. என்ன ஏய் மூச்சு காத்து சுவா சூடாக இருக்குது, போடா அந்த பக்கம். இங்க இருக்கிற சூடு ஒத்துல போ. குட் பாய். எவ்வளோ நேரத்துக்கு குட் பாயாக இருப்பேன்னு எனக்கு தெரில, இருந்தாலும் பரவாயில்ல. இது என்ன வேலை? ஏண்டா டேய், வேலை செய்ய விடக்கூடாதுங்கிறதுல குறியா இருக்கிற. ஆ அப்பா வேலையே செய்ய மாட்டேங்கிறான்னு திட்டுறாங்க, நீ வேலை செய்ய விடக்கூடாதுங்கிறதுலே குறியா இருக்கிற. நான் என்ன பண்ணட்டு சொல்லு? உங்கள் ரெண்டு பேருக்கு நடுவில் சிக்கி சீரழிஞ்சிட்டு இருக்கேன் நான்.